அங்க என்னென்ன இருக்கு? நம்ம கவலைகளுக்கு பதில் சொல்ல தெரியாத சில சிலைகள் இருக்கு. தெய்வத்தோட மனசு கல்லுன்னு ஆனதுக்கு அப்புறம் கல்ல தெய்வமா வழிபடுறதையே நிறுத்திடலாமான்னு தோன்றது.
பாத்தீங்களா? இது மாதிரி கடவுள் நம்பிக்கை இருக்கிறவங்களே தெய்வம் இல்ல ஒண்ணும் இல்ல ஒத்துக்கிறாங்க. பாத்தீங்களா?
இவங்க என்ன சார் சாதாரண ஆளு? இன்னைக்கு இருக்கிற ஒரு குடும்ப ஸ்திரீ. ராமாயணத்துல ஒரு இன்சிடென்ட் வருது. லக்ஷ்மணன் எல்லாத்தையும் நிந்திக்கிறான். தர்மமாவது ஒண்ணாவது, எல்லாம் செல்வம் இருக்கணும், பவர் இருக்கணும், அவ்வளவுதான் அப்படின்னு. எப்பன்னா யுத்த காலத்துல இந்திரஜித் என்ன பண்றான், மாயா சீத்தையை உருவாக்குறான். சீத்தை மாதிரி அவ அசோகவனத்துல எப்படி துக்கமா உட்கார்ந்து இருந்தாங்களோ அந்த அம்மா அந்த மாதிரி ஒரு உருவத்தை தோற்றுவிச்சு எல்லாரும் எதிரும் யுத்த காலத்துல ஹனுமான் ஹனுமார் எல்லாரும் பாக்குறப்போ மாயா சீத்தை அது கதறா, அவோ ராமா ராமா காப்பாத்து காப்பாத்துன்னு. அப்போ வெட்டி விடுறான், தலைமயிறு பிடிச்சு இழுத்து வெட்டிடுறான் சீத்தை ஃபனால். இதை பார்த்த உடனே வானரங்கள் அது இது எல்லாருக்கும் திடுக்கிட்டு போயிடுறது. எதுக்காக யுத்தம்? சீத்தையை காப்பாத்துறதுக்காக. அந்த சீத்தையை அவன் க்ளோஸ் பண்ணிவிட்டான் அப்படின்னு உடனே பெரிய இது வருது. எல்லாரும் ராமர்கிட்ட ஓடி போய் விஷயத்தை சொல்றாரு. ராமருக்கு லக்ஷ்மணனுக்கும் ஒன்னும் புரியல. ராமர் அப்படியே சோர்ந்து போய் உட்கார்ந்துடுறாரு, சீதையே கொன்னுட்டானே. அப்போ லக்ஷ்மணனுக்கு மகா கோவம் வருது. தர்மமாவது ஒண்ணாவது, எல்லாத்தையும் இந்த நம்பிக்கையெல்லாம் தண்டம், எல்லாம் அக்கிரமம் தான் ஜெயிக்கும். செல்வம் இருக்கணும், பவர் இருக்கணும், அவ்வளவுதான். எல்லாத்தையும் விட்டு வந்திய என்ன கண்ட? நீ தர்மத்திலிருந்து என்னைக்கான தவறு இருக்கியா? உனக்கு எப்படி இந்த மாதிரி ஆகலாம்? இந்த ராவண அதர்மமே பண்றவன் அவனுக்கு மேல மேல நல்லது நடக்கிறது, சீத்தையை க்ளோஸ் பண்ணிவிட்டான் அப்படின்னு லக்ஷ்மணன் தர்மத்தை அப்படியே கம்ப்ளீட்டா நிந்திக்கிறான். இந்த அம்மா சொல்ற மாதிரி இல்லை, இன்னும் கச்சாமச்சா நிந்திக்கிறான். என்னைக்கான தவறு இருக்கியா? உனக்கு எப்படி இந்த மாதிரி ஆகலாம்? இந்த ராவண அதர்மமே பண்றவன் அவனுக்கு மேல மேல நல்லது நடக்கிறது, சீத்தையை க்ளோஸ் பண்ணிவிட்டான் அப்படின்னு லக்ஷ்மணன் தர்மத்தை அப்படியே கம்ப்ளீட்டா நிந்திக்கிறான். இந்த அம்மா சொல்ற மாதிரி இல்லை, இன்னும் கச்சாமச்சா நிந்திக்கிறான். உனக்கு ஒரு துன்பமும் வரக்கூடாது, ஆனா இன்னைக்கு உனக்கு துன்பம் வந்திருக்கு, ராவணனுக்கு வெற்றி கிடைச்சிருக்கு அப்படின்றத சொல்லி தர்மோ பவத் அதர்மஸ்ச பரஸ்பர விரோதினவ். அதாவது தர்மம் அதர்மம் எல்லாம் அதனுடைய பலன்கள் எல்லாம் விரோதமா போச்சு, ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தாறுமாறா கிடக்கிறது அப்படின்னு திட்டுறான். அப்போ விபீஷணன் சொல்றார், இந்த மாதிரி ராவணன் வந்து சீத்தையை கொல்றதுக்கு அனுமதிக்க மாட்டான். இன்னைக்கும் கொண்டு இருப்பான். அவனுக்கு சீத்தையை அடையணும்னு இருந்த ஆசைகள் எல்லாம் விரோதமா போச்சு, ஒண்ணுத்துக்கு ஒண்ணு தாறுமாறா கிடக்கிறது அப்படின்னு திட்டுறான்.
அப்போ விபீஷணன் சொல்றார், இந்த மாதிரி ராவணன் வந்து சீத்தையை கொல்றதுக்கு அனுமதிக்க மாட்டான். இன்னைக்கும் கொண்டு இருப்பான். அவனுக்கு சீத்தையை அடையணும்ன்றது ஆசையை ஒழிய அவளை கொல்லணும்ன்றது ஆசை இல்லை. கொன்னுட்டு எப்படி அடையிறது? நிச்சயமா இந்த இந்திரஜித் மகா மாயாஜாலம் பிடிச்சவன், அவன் பண்ற வேலை இது, சண்டையை போடு அப்படின்னு அவர் தான் எடுத்து சொல்றார். எதுக்கு சொல்ல வர, அந்த மாதிரி ஒரு துன்பம் வரும்போது யாருக்குமே இகழறது தான். ஒரு பையன் ஏதோ ஒண்ணு சரியா இல்லை ஒருத்தனுக்குன்னா, என் பையன் மாதிரி கிடைச்சு, பையனாவது குடும்பமாவது கிடந்து, அதுக்காக குடும்பத்தை விட்டுருவோமா?
பேசு.
அசோக்கு தேடி கண்டுபிடிச்சிட்டேனா? எங்க இருப்பான்?
எங்க இருப்பான்? பண்டாரத்துக்கு கோயில் விட்டா வேற கதி, ஏதாவது கோயில்ல படுத்துட்டு இருப்பான்.
கோயிலா? என்னன்னா கோவில் எல்லாம் ஒன்பது மணிக்கு நடைய சாத்திருவாளே. ஐயோ குழந்தை, என் குழந்தை இப்போ
சாட்டில சாத்திட்டு போற, என்ன பண்ண படுத்துட்டு இருப்பான்.
கோயிலா? என்னன்னா கோவில் எல்லாம் ஒன்பது மணிக்கு நடைய சாத்திருவாளே. ஐயோ குழந்தை, என் குழந்தை இப்போ
சாட்டில சாத்திட்டு போற, என்ன பண்ணுவான்? போய் பிளாட்பாரத்துல விழுந்து கிடக்கான். இவன் மட்டுமா இருப்பான் பிளாட்பாரத்துல? ஆயிரக்கணக்கான ஜனங்கள் பிளாட்பாரத்துல இல்ல. உன் புள்ளைங்கிறதுனால அவ்வளவு கரிசனமா மத்தவளை பத்தி திங்க் பண்றியா? கேப்பான், உன் புள்ள கேப்பான். அதை நான் சொல்லி காமிக்கிறேன்.
பிளாட்பாரத்துல படுத்துட்டு இருந்தான்னா போலீஸ் ரோந்து வந்து குழந்தைய பிடிச்சின்னு போயிடுமேண்ணா. ஐயோ என்னால தாங்க முடியலையே.
போட்டோம் போட்டோம், இதையும் அனுபவிக்கணும் தலையில எழுதி வச்சிருக்கோம் இல்லையா? போட்டோம். இது என்ன புதுசா எனக்கு? இவன் ஒவ்வொரு தடவை இந்த மாதிரி இவன் நாள் அலைஞ்சுட்டே இருந்தேன். ஒரு நாள் ரோட்ல ஹார்ட் அட்டாக் வந்து ஹோடு விழுந்துட போறேன்.
ஐயோ என்ன என்ன இப்படி எல்லாம் பேசுறேன்?
வேற எப்படி பேச சொல்ற? I'm tired Vasu, I'm tired with this bloody life.
சாரிண்ணா. ஐயோ என்ன என்ன இப்படி எல்லாம் பேசுறேன்?
வேற எப்படி பேச சொல்ற? I'm tired Vasu, I'm tired with this bloody life.
சாரிண்ணா.
It's okay.
சாப்பிடுவாங்கோ. குடுமி வச்சிருந்தா வச்சுட்டு போறான். அதோட விடாம அடிக்கிட்டே போனேன், போயிட்டான்.
கடைசியில எம்எல்ஏ பழி போடு. Give a dog a name and hang it.
மத்ததெல்லாம் சரி, கடைசியில உன்னை தானமா பாடசாலைக்கு குடுத்துருவேன்னு சொன்னேனே, எப்படி சொல்லலாம்?
ஏன் என்ன தப்பு? உன் புள்ள சொல்ல வச்சா சொன்னேன். That blighter is telling me how to be charitable. So I showed him how to be charitable. உன்னே தானம் கொடுக்க போறேன்டான்னு என்ன தப்பு?
உன்னை வேத பாடசாலைக்கு தானமா குடுத்துருவேன்னு ஏன் சொன்னேன்? அதனாலதான் அவன் போயிட்டான். யோசிச்சு பாருங்கோ.
ஏன் என்ன தப்பு? உன் புள்ள சொல்ல வச்சா சொன்னேன். That blighter is telling me how to be charitable. So I showed him how to be charitable. உன்னே தானம் கொடுக்க போறேன்டான்னு என்ன தப்பு?
உன்னை வேத பாடசாலைக்கு தானமா குடுத்துருவேன்னு ஏன் சொன்னேன்? அதனாலதான் அவன் போயிட்டான். யோசிச்சு பாருங்கோ.
ஏன் அவன் கேட்கலையோ? என்ன எதுக்கு தானமா கொடுக்க போறேன்னு கேட்கலாமா? அவன் கேட்டனா இல்லையா?
கேட்டான்.
அதான் சொன்னேன் வேத பாடசாலைக்கு தானமா கொடுக்கறேன்டான்னு. ஏன் என்ன தப்பு? அவன் அந்த மாதிரி பேசும்போது என்ன பேசாம இருக்க சொல்றியா?
நீங்க பேசாம இருந்திருந்தேன்னா அவன் ஆத்த விட்டு போயிருந்திருக்க மாட்டான்.
Look, that fellow provoked me to give that reply. அவன் பேசலன்னா நான் பேசியிருக்க போறேனா?
அவன் ஏதோ கேட்டா, நீங்க ஏதோ சொன்னேன். இப்போ அவன் போயாச்சு.
சாக்ஸை துவைக்க சொல்லி ரெண்டு நாளா சொல்லிட்டு இருக்கேன். ரெண்டு நாளா ஒரே சாக்ஸை போட்டு இருக்க முடியும்? இந்த வீட்டுல என்னதான் பண்றாங்களா? என் ஷூ எங்க? என் ஷூ எங்க? ச்சே, இன்னைக்கு சப்பல் தல. வரும்போது மறக்காம அந்த ஃபைலை கொண்டு வர சொல்லுங்க.
ஐயோ, இந்த போன்ல வேற சார்ஜ் இல்ல. நேத்து நைட்டே சார்ஜ் போட சொல்லிருந்தேன். டேய் ராமசுப்பு, நேத்து நைட் சார்ஜ் போடலையாடா?
பேக் கிடைச்சிட்டு.
டேய் ராமசுப்பு, சப்பாத்தி பண்ணிட்டேன்.
இல்ல, வரும்போது மறக்காம அந்த ஃபைலை கொண்டு வர சொல்லுங்க. ஆ,
ஐயோ, இந்த போன்ல வேற சார்ஜ் இல்ல. நேத்து நைட்டே சார்ஜ் போட சொல்லிருந்தேன். டேய் ராமசுப்பு, நேத்து நைட் சார்ஜ் போடலையாடா?
பேக் கிடைச்சிட்டு.
டேய் ராமசுப்பு, சப்பாத்தி பண்ணிட்டேன்டா, சாப்பிட்டுட்டு போயிடு.
எனக்கு இப்ப வேணாம், நீங்க கட்டி கொடுங்க, நான் அங்க போய் சாப்பிட்டுக்கிறேன்.
டைம் வேற ஆயிட்டே போகுது. ச்சே.
எல்லாரும் ஞாபகம் வச்சுங்க, நாளை மத்தியானம் ஆத்துக்கு வரேன்னு சொல்லிருக்கேன். Most probably must be on his way. வீட்டை நீட்டா வச்சுங்க, அசிங்கமா போயிடும் இல்லையா?
ஆ, ஆ. என் பர்ஸ் எங்க வச்சேன்? ஆ? ஆ, ராமசுப்பு, என் பர்ஸ் எங்கடா? கொஞ்சம் தேடி எடுத்துட்டு வாடா.
ஹேண்ட்பேக் பாத்தாடா? பாக்கலையா? அம்மா ஹேண்ட்பேக் பாத்தாடாமா?
இல்லடிமா, நான் பாக்கலையே.
எங்க வச்சேன்னு தெரியலையே.
கிடைச்சிட்டு கிடைச்சிட்டு இந்தாங்கோ.
ஆ, குடு குடு. ஆ, கீழே
டேய் என் பேக் காணோம், தேடி குடுறா.
ஆ, கையில கொடுத்தாங்க.
இத பாருங்க, சீக்கிரம் கிளம்புங்க. அந்த நாதன் வேற வராராம், டைம் ஆயிட்டே இருக்கு. சீக்கிரம் கிளம்புங்க. அவர் வந்தாருன்னா பேசிட்டே இருப்பார். கிளம்புங்க கிளம்புங்க.
ஆ, இதுக்குதான் எல்லாத்தையும் நேரத்தோட எடுத்து வச்சுக்கோங்கன்னு சொல்றது.
இந்த பேக் எங்க போச்சுன்னு தெரியலையே. நான்
யாராவது என் பேச்ச கேக்குறேளா? கேட்க மாட்டேளே. எப்படியோ போங்க.
ஐயோ அம்மா, போன் வேற. ஹலோ, ஐயோ உங்களுக்கு லோன் எல்லாம் வேணாம் வச்சிருங்கோ. எங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் இல்ல, லோன் வேணாம் வச்சிருங்கோ. சீக்கிரம் கிளம்புங்கண்ணா.
ஏமா ராஜி, என்னுடைய பகவத்கீதை புத்தகத்தை பாத்தீங்க? ஒத்துரும் பாக்காதீங்க.
நான் என் ஹேண்ட்பேக்கே காணும் தேடிட்டு இருக்கேன். பகவத்கீதை முக்கியமா போயிடுதா அவருக்கு. சீக்கிரம் கிளம்புங்கண்ணா, நாளை எடுத்து கிளம்புங்கண்ணா. ஐயோ, நான் இந்த ஹேண்ட்பேக் எங்க வச்சு தொலைச்சேன்?
ஏன்பா இங்க பாகவதர் ஒருத்தர் இங்கயா?
அதுவும் அங்க இருக்கு சார்.
நீ வாப்பா, நான் விசாரிக்கிறேன். ஏன்பா இங்க பாகவதர் ஒருத்தர் இங்கயா?
அதுவும் அங்க இருக்கு சார்.
நீ வாப்பா, நான் விசாரிக்கிறேன். Good, very good. அம்மா, உனக்கு இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டா போல் இருக்கு.
ஆமா சார், நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்கிறக்காக எங்க ரெண்டு பேருக்கும் இங்கேயே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப நல்லதா போச்சு. எங்கேயோ அவசரமா கிளம்பிட்டு இருக்கா போல் இருக்கு.
ஒய்ஃப பேங்க்ல டிராப் பண்ணிட்டு பையனை அப்படியே காலேஜ்ல விட்டுட்டு அதுக்கப்புறம்.
அப்புறம் டைம் கிடைச்சா அவங்க ஆபீஸ் போவே ஆகும். Good, very good. அம்மா, உனக்கு இங்கே டிரான்ஸ்ஃபர் ஆயிட்டா போல் இருக்கு.
ஆமா சார், நாங்க எல்லாரும் ஒன்னா இருக்கணுங்கிறக்காக எங்க ரெண்டு பேருக்கும் இங்கேயே டிரான்ஸ்ஃபர் வாங்கிட்டு வந்துட்டோம்.
ரொம்ப நல்லதா போச்சு. எங்கேயோ அவசரமா கிளம்பிட்டு இருக்கா போல் இருக்கு.
ஒய்ஃப பேங்க்ல டிராப் பண்ணிட்டு பையனை அப்படியே காலேஜ்ல விட்டுட்டு அதுக்கப்புறம்.
அப்புறம் டைம் கிடைச்சா அவங்க ஆபீஸ் போவே ஆகும்.
அவர் என்ன குழந்தையா? பின்னாடியே போகணுமா? டைம் எடுத்து கிளம்புங்கண்ணா.
ஏய், அவர் எவ்வளவு ஹெல்ப் பண்ணிருக்காரு, ரெண்டு வார்த்தை பேசு.
எதுவும் பேசாதீங்க. ஆபீஸ்க்கு நாளே எடுத்து நான் சீக்கிரம் போய் வண்டி எடுங்கண்ணா.
சரி சரி, கத்தாத, போலாம்.
கிளம்புங்கண்ணா. ஏய் போடா.
சரிம்மா.
சாமிநாதா, நீ நம்ம ஆத்துக்கு வந்தது ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
ம், என் பாக்கியம்.
வீட கண்டுபிடிக்கிறதுக்கு ஒன்னும் சிரமப்படலையே.
ஒரு சிரமம் இல்ல, அதான் அட்ரஸ் தெளிவா சொல்லிட்டேல. ஆ, நன்னா இருக்கே, பெருசா சௌரியமா இருக்கா?
பரவாயில்ல, காஞ்சிபுரத்துல விட கொஞ்சம் பரவாயில்ல. குழந்தைகள் கை நிறைய சம்பாதிக்கிறா. இங்கேயே இருந்துள்ளான்னு சொன்னா நானும் ஒத்துனுட்டேன்.
நல்லதான் நல்லதான். நீங்க ஒரு ஊர்ல இருந்து அவ இன்னொரு ஊர்ல இருந்து நீங்க அவளை பத்தி விசாரப்பட்டு கூடவே இருந்து அவளுக்கு எல்லாத்துலயும் கைடன்ஸ் கொடுக்கலாம் இல்லையோ?
நீ கைடன்ஸ் ஈஸியா சொல்லிவிட்ட. மாட்டுப்பொண் இதுக்கெல்லாம் ஒத்துக்கிடமே. வீட்டுக்கு வீடு வாசப்படி. இத பாரு, காஞ்சிபுரத்துல இருந்த போது சாஜா சொல்லி வராம இருந்துவிட்டேன்.
என்னது
இப்ப பக்கத்துல வந்துவிட்டோம். அடிக்கடி நம்ம ஆத்துக்கு வந்துட்டே இருக்கணும் நீ.
என்ன மகதுரா, உங்க ஆத்துக்கு வரதுக்கு எனக்கு கசக்கிறதா? காஞ்சிபுரத்துல இருந்த போது வந்துட்டு தான் இருந்தேன், இன்னும் வரணும்னு ஆசை.
இதுக்கெல்லாம் ஒத்துக்கிடமே. வீட்டுக்கு வீடு வாசப்படி. இத பாரு, காஞ்சிபுரத்துல இருந்த போது சாஜா சொல்லி வராம இருந்துவிட்டேன்.
என்னது
இப்ப பக்கத்துல வந்துவிட்டோம். அடிக்கடி நம்ம ஆத்துக்கு வந்துட்டே இருக்கணும் நீ.
என்ன மகதுரா, உங்க ஆத்துக்கு வரதுக்கு எனக்கு கசக்கிறதா? காஞ்சிபுரத்துல இருந்த போது வந்துட்டு தான் இருந்தேன், இன்னும் வரணும்னு ஆசை. ம், அதுவும் நல்லதுக்கு தான்.
மங்களா, சீக்கிரம் காஃபி கொண்டாமா.
ஆ, அதோ வந்துட்டேன்னா.
வாங்கம்மா, நமஸ்காரம். சௌக்கியமா?
நமஸ்காரம். ஆ, நன்னா இருக்கேன். காப்பி எடுத்துங்க.
உள்ளூருக்கே வந்துட்டேன். ஆஹா, இனிமே உங்க கையால் நிறைய காபி சாப்பிடலாம். நான் வசுகிட்ட அடிக்கடி சொல்லுவேன். ம், அதுவும் நல்லதுக்கு தான்.
மங்களா, சீக்கிரம் காஃபி கொண்டாமா.
ஆ, அதோ வந்துட்டேன்னா.
வாங்கம்மா, நமஸ்காரம்.
நமஸ்காரம்.
சௌக்கியமா?
ஆ, நன்னா இருக்கேன். காப்பி எடுத்துங்க.
உள்ளூருக்கே வந்துட்டேன். ஆஹா, இனிமே உங்க கையால் நிறைய காபி சாப்பிடலாம். நான் வசுகிட்ட அடிக்கடி சொல்லுவேன், பாகவராத் மாமி குடுக்கறதான் காஃபி, நீ குடுக்கறது காஃபியே இல்லைன்னு.
எப்படி பேசுறான் பாத்தியா? சாமிநாதனுக்கு ஆயிரம் வசதி இருக்கு, இருந்தாலும் உன் காஃபி பத்தி அப்படி போகிறான். ரொம்ப வெகுளிமா அவன்.
ஆத்துல எல்லாரும் சௌக்கியமா இருக்காளா?
ஏதோ இருக்கும்.
நடந்ததெல்லாம் இவர் சொன்னார். அசோக் செஞ்சது அவனுக்கு வேணும்னா பெருமையா படலாம். ஆனா பெத்தவா இருக்கறச்சே அவன் இப்படி பண்ணது நேக்கும் வருத்தம்தான்.
நாதன், ஒண்ணு சொல்லட்டுமா? Your son is unique. நீ சொல்றதெல்லாம் ஆராய்ந்து நோபல் பிரைஸ் வாங்குறவா ஆயிரம் பேர் இருக்கா. ஆனா இத ரிசர்ச் பண்றதுக்கு ஆளே கிடையாது. Rare is a research, rarer still is a researcher.
அவர் புள்ள இப்படி இருக்காரேன்னு அவர் வருத்தப்பட்டு இருக்கார். அவர் மன கஷ்டத்தை புரிஞ்சுக்காம நீங்க இப்படி பேசினா அவர் என்ன நினைப்பார்?
Rare is a research, rarer still is a researcher.
அவர் புள்ள இப்படி இருக்காரேன்னு அவர் வருத்தப்பட்டு இருக்கார். அவர் மன கஷ்டத்தை புரிஞ்சுக்காம நீங்க இப்படி பேசினா அவர் என்ன நினைப்பார்?